ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு பாயா தான் பார்க்க போகிறோம். நம்ம என்னடா பாயான்ட்டு உங்களுக்கு பலாக்கொட்டையை காட்டுறேன்றீங்களா? பலாக்கொட்டையாக தான் பாயாவே செய்ய போகிறோம். நம்ம ஆட்டுக்காலை செய்கிறது இது 3 மடங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பலாப்பழம் சீசன், எல்லாருமே பலாப்பழம் வாங்குவோம், சாப்பிட்டு சும்மா கொட்டையை வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லை அப்படியே சாம்பாருக்கு போடுவோம். இதை நாம் ஒரு நாள் கழித்து நம்ம வச்சா தான் நல்லா அழகாக தோல் வரும். இல்லைன்னா நம்ம தோல் உரிக்கும்போது வழுவழுப்பாக வரும். இது அவ்வளோத்தையும் தோல் வச்சு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கணும். அந்த பாயா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இப்போ என்னுடைய சமையல் முதல் முதல் பார்க்குறீங்கன்னா Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லா சமையலுமே ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டுடைய மசாலாக்கள், வெளி கரம் மசாலா கடை மசாலா எதுவுமே கிடையாது. எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கும், சுவையாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ போல் பலா கொட்டையை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எல்லாத்தையும் இப்படி நம்ம தோலை உரித்து இப்படி ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுப்போம். அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். பரோட்டா வீட்டில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக இருக்குது. இது யார் செஞ்சது, கடையில் வாங்கினா தான் கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அது கட் பண்ணிக்கோங்க. இப்படி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டாவும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி வேணாலும் எல்லாத்தையும் கட் பண்ணி இப்படி உரிச்சு வச்சுக்கலாம். அடுத்தது அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துருவோம். அடுத்தது நமக்கு இது அரைக்கிறதுக்கு சும்மா ஒரு சின்ன 2 பத்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு பாருங்கள், தேங்காய் ஒரு 2 பத்து தேங்காவை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு திருவி வச்சாலும் ஓகே தான். நான் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். எல்லாம் தனியா, இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் தனியா, அதே அளவு சோம்பு, உங்களுக்கு பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. அப்புறம் நல்ல மிளகு, மிளகு இதிலே ஒரு 3/4 ஸ்பூன், எல்லாமே அதே 3/4 ஸ்பூன். சீரகம் 3/4 ஸ்பூன். அப்புறம் தனியா அதுவும் ஒரு 3/4 ஸ்பூன் உங்களுக்கு, பச்சை தனியா தான். கொத்தமல்லி, அப்புறம் பட்டை ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்கு பொறுத்து உங்களுக்கு. ஏலக்காய் 1, கிராம்பு, அன்னாச்சிப்பூ ஒரு 2 எடுத்துக்கலாம், 4 வேண்டாம், ஏன்னா ரொம்ப வாசனை வந்துடும். 2 இது அவ்வளோதான். அப்புறம் இது பச்சை மிளகாய் ஒரு 3, இதே ஸ்பூனில் 3/4 ஸ்பூனு கசகசா, ஒரு 3 முந்திரி. உங்களுக்கு நீங்கள் முந்திரி கூட கூட போட்டுக்கலாம், ஏன்னா சூப்பராக இருக்கும். முந்திரியும் கசகசாயும் ஊற வச்சு அரைங்க, உங்களுக்கு அரைப்படலாம். எனக்கு வந்து என் மிக்சியில் நல்லா அரைப்படும், அதனால் நான் அப்படியே அரைச்சிட போகிறேன். இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சு கண்டிப்பாக அரைங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா தான் போட போகிறோம். தேங்காய் நீங்கள் வந்து இதை ஊற வைக்க சொல்லிக்கோங்க. ஊற வச்சா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அரைங்க. ஏன்னா நைஸாக அரைக்கணும், மெயினாக அதான் பட்டு போல் அரைக்கணும், சந்தனம் மாதிரி. அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு 3 கட் பண்ணி போட்டுருவோம்.
மீதி மிளகு, சீரகம், சோம்பு, தனியா, பட்டை, கிராம்பு எல்லாம் ஒன்றா போட்டுடணும். போட்டு ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி இந்த முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம் தண்ணி. ஏன்னா நமக்கு நைஸாக அரைச்சி நம்ம குருமாவில் தான் ஊற்ற போகிறோம், பாயால் தான் உங்களுக்கு. இப்போ இப்படி ஒரு ஓட்டு. இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முதல்ல சும்மா தான் அரைச்சிருக்கேன், ஏன்னா எல்லாம் அரைப்படுறதுக்காக. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடணும். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சந்தனம் மாதிரி இருக்கணும். இப்போ எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ அது கரெக்டாக இதை அரைச்சாச்சு. இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ நம்ம பலாக்கொட்டையில் நல்லா அரிஞ்சாச்சு. நான் நீட்டாகவும் அரிஞ்சிருக்கேன், இப்படி ரவுண்டாகவும் அரிஞ்சிருக்கேன், ரெண்டு மாடலும் அரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. தேங்காவும் நம்ம எல்லாம் அரைச்சாச்சு. அந்த விழுதும் அப்படியே இருக்குது. இப்போ அதுக்கு தேவையானது என்னென்ன பார்த்துருவோம். 2 வெங்காயம் வதக்கிறதுக்கு. உங்களுக்கு கிரேவி வேணால் இன்னும் ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, நான் பெங்களூர் தக்காளி தான் கண் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நல்லா நாலாக கீறி போடணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் பச்சை இஞ்சி பூண்டு அரைச்சி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. சூடு ஆகட்டும், எண்ணெய் ஊற்றணும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சிட்டு வந்துடுவோம். வெங்காயம் வந்து நல்லா நான் தக்காளியை இப்படி நல்லா கீறி தக்காளியை இப்படி அரிஞ்சாச்சு. வெங்காயத்தை நீல வாக்கில் அரியணும். உங்களுக்கு அரிஞ்சு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். இந்த நீல வாக்கில் அரிஞ்சிட்டு இப்படி கொஞ்சம் பிசைஞ்சு போட்டுங்க. நல்லா மெலிசாக நூல் நூலாக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சிடுவோம். எல்லாம் அரிஞ்சாச்சு. இனிமேல் நம்ம போய் நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம குக்கர் வச்சுருக்கோம்ல, அதில் எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் இது குக்கரில் எண்ணெய் ஊற்றிடுவோம். அதுக்கு தேவையான அளவு ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிக்கிங்களேன். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம், தக்காளி, பட்டை, இந்த இவ்வளோண்டு பிரிஞ்சி இலை.
கருவேப்பிலை வாசனைக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் அந்த வாசனைக்காக நம்ம கீரி போட்டுடணும். நாளாக அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறிடுவோம். கலக்கிட்டு உப்பு மட்டும் போட்டுருவோம். ஏன்னா டக்குன்னு வதங்கி போட்டுருவோம் உப்பு போட்டால். உப்பு சுவைக்கு ஏற்ப அந்த இந்த அளவு போடுறேன், கையில் தான் எடுத்து போடுறேன். எனக்கு உங்களுக்கு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கிட்டு மூடி வச்சு 5 நிமிஷம் வைப்போம். ஸ்லோவில் நல்லா வெந்துடும், வதங்கப்பட்டுரும். இப்போ பார்ப்போம். இது கொஞ்சம் நல்லா வதங்கப்பட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கி போடணும் உங்களுக்கு. வதங்கும் போது இஞ்சி பூண்டையும் போட்டுருவோம். போட்டு நம்ம பலாக்கொட்டை வச்சுருக்கல அதை போட்டோம். அது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இதில் லைட்டாக மஞ்சத்தூள் போடுவோம். நம்ம எப்போவுமே மஞ்சத்தூள் போடுவோம், ஏன்னா கிருமி நாசிக்காக கொஞ்சம் போட்டுருவோம் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு. இதுவும் வீட்டில் அரைச்ச தூள் தான். இப்போ 2 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம் நல்லா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கல எல்லாம் தேங்காய், சோம்பு, மிளகு எல்லாம் இது எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். கையிலே எடுத்து போட்டுருவோம். இதிலே பட்டை வாசனைலாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பாயா வடை அப்படியே சூப்பராக வந்துடும். இதில் நம்ம இந்த ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம மிக்சியும் கழுவி ஊற்றிடுவோம். ஏன்னா தண்ணியும் வேஸ்ட் ஆகக்கூடாது, அதனால் ஊற்றிடுவோம். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதோடைய காரம் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. பட்டாணியுடைய காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போயே பார்க்க எப்படி வந்துச்சு பாருங்கள். உங்களுக்கு பாயா கலர் வந்துருச்சா சூப்பராக. நம்ம இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா நமக்கு குருமா ரொம்பவும் கட்டியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த புதினா கொத்தமல்லி எடுத்து போட்டுருவோம். போட்டு குக்கரை மூடி ஹையில் ஒரு விசில், ஸ்லோவில் 2 விசில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஹையில் ஒரு விசில் வந்துச்சு. இன்னும் நம்ம குறைச்சி வச்சிருவோம். குறைச்சி வச்சு ஒரு 2 விசில் விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்லோலையும் ஒரு விசில், இன்னும் ஒரு விசில் ஆஃப் பண்ணிட்டோம்.
விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் சுத்தமாக ஸ்டீம் போனோன்னே திறந்து பார்ப்போம். விசில் போயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போமா நம்மளுடைய பலாப்பழ பாயாவை? ஃபுல்லாக விசில் போனோன்னு திறங்க. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க எவ்வளோ அழகாக இல்லை பாயா? சூப்பராக நல்லா அழகாக வந்துருச்சு. இது மாதிரி சுவை பார்த்துருவோமா? நம்மளுடைய சுவையான பலாக்கொட்டை பாயா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. எத்தனை எத்தனை பேர் வேணாலும் சாப்பிடலாம். இது ஒரு 7-8 பேர் சாப்பிடலாம். அவ்வளோ திக்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலே டேஸ்ட் அப்படியே சாப்பிட்டுடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நீங்கள் நான் இந்த சப்பாத்தியோடு தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இன்றைக்கி சப்பாத்தியோடு செஞ்சுருக்கேன். அதுவும் எள்ளு சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எள்ளு போற்றி ஹெல்த்தியாக இருக்குன்னு செஞ்சுருக்கேன். இதையும் நம்ம பாயாவையும் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு பார்க்கணும்ல, கண்டிப்பாக சுவை. சாப்பிட போகிறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த பலா வந்து எப்படி வெந்திருக்கணும்னு பார்க்கணும்ல நீங்கள். இங்கே பாருங்கள், இப்படி கை வச்சா அப்படி வெந்துடும். இந்த இவ்வளோ பசுமையாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாருமே இதை மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் செய்யணும் தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு ஆட்டுக்கால் பாயாக்கும் 3 மடங்கு டேஸ்ட் இருக்கும். எல்லோரும் பாராட்டுவாங்க, செஞ்சோம் எப்படி இதை விதவிதமாக செய்கிறேன்னு கேட்பாங்க உங்கள் வீட்டில் உங்களை. டேஸ்ட் பார்ப்போம். வேறு லெவலுங்க, அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பழமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, பலாக்கொட்டையும். எல்லாருமே இப்போ பலாப்பழம் வாங்கி சீசனில் கண்டிப்பாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் போடுறேன். அது நீங்களும் எல்லோரும் இந்த மாதிரி செய்யணும் தான் போடுறேன். அந்த பலாவும் அவ்வளோ ஒரு இனிப்பு தன்மை இருக்குது. நம்ம அந்த குருமாவும் நல்லா சூப்பராக அந்த மிளகு, பட்டை, கிராம்புலாம் அரைச்சிருக்கோம்ல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. Okay friends, bye.